ಭಾಸ್ಕರ್ ದೇವಾಡಿಗಾರ ಫಾರು ಬಾರ್ದಿತ್ತ ಎಲ್ಲ ಕಾಲೆಲ್ಲ ಜೋಡಿ ಒಂದು ಬಂಡೆ ಆರ್ನ ಕಾಯಿಡೋದು ಕಾಲೇ ಬಂಡೆತಿ ಬೆಂಗಳೂರು

ஆத்மீய வீசக்கரே நிகழினா சப்போர்ட்டுக்கு உடல் திஞ்சி நான் சொல் மேலோ எங்க சேனலுக்கு எங்களுக்கு நம சுரத் பாஞ்சி ஜனடுல்ல சுரத்கல் பாஞ்ச ஜன்யா யோகேஷ் பூஜர் கமலா கட்சேர மூல வருஷ ஆண்டு சாய் இருவத்த மூஜி புக்கா இருவத்தி நாலு சால்டு பல்லத எல்லை விபாகடு சாம்பியன் ஐநா எஜமான் அத்திஹெச் படித்தார் பல்லத எல்லை விபாகடு அவரட பாத்திருக்கு அவரோட பாத்திருக்கு கம்பளி எஞ்சாய்த்த நமஸ்கார சார் நமஸ்க்கு ஃபஸ்ட் அது வைக்க கூட்டரு கட்டியிருங்க ஆசை நிமிஷல்ல காசு எல்லாம் எல்லா தப்புன எரு கம்பள பாரி ஆசை இத்தி கஞ்சி கத்தெல்லா எல்லா சூரு கஞ்சி கித்தி

ஒன்ஜி கைட்டு அவனி கிடத்த அவனி கட்பாடி முட்ட கட்பாடி கட்பாடி ரவுண்ட் பத்தி ஏருப்பாட் நாய் ரெண்டு ரவுண்ட் பத்த அல் பக்க முஜு ரவுண்ட் பூண்டு அல் பக்க ஆல் ஏஞ்சு ஏருவாட் நம்மட அல் பக்கி பைந்தோடு இன்ட்ரெஸ்ட் பெங்களுருக்கு போய் எரு கட்டியா எரு

அப்பா பத்தி எங்களுடைய ಸೂತಿ ಕಕ್ಕೆ ಪದ ಕಕ್ಕೆ ಪದ ಕಂಬಳ ಇಂದು 2023 24 ಸಾಲದ ಬಣ್ಣದಲ್ಲ ಫಸ್ಟ್ ಕಂಬಳ ಕಕ್ಕೆ ಪದ ಕಕ್ಕೆ ಪದ ಅದೈನ ಅಪ್ಪ ಸೋಮುನ್ನ ಒಂದನ್ನ ಕಟೇಲಿ ಹೋಗು ಸೋಮುಲ ಸೋಮುಲ ನಾಗುಲ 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 ಅವೆ ಜೋಡಿ ಅವೆ ಜೋಡಿ ಕಟಿ ಐಟ್ ಸೋಲ್ತರ್ ಔಟ್ ಎರು ಸೋತುನ್ ಮದ ಬಾರಿ ನಿರೀಕ್ಷೆ ಮಾತ್ರೆಗಳ ಬಾರಿ ನಿರೀಕ್ಷೆ ಇತ್ತು ಒಂದೊಂದು ಇವಡ ಆಕರ ಏರ್ಲ ಇತ್ತು ಜಂದ ಕುದಿಟ ಅಂಚ ಬಾರಂದಿತ್ತು ಅಂಚ ಬಾರನ ಕುದಿಟ ಫಸ್ಟ್ ದ ಕಂಬಳಡೆ ಸೋತೆರು ಎರಡು ಕುದಿಟ್ಟು ಬಾರ ಬೆಂಗ್ಳೂರ್ ಹೆಂಗ್ಳ ಬಂದಿತ್ತೇ ಫಸ್ಟ್ ತಗೊಂಡ್ಳೂರ್ ಗಿಡ ಬಂದಿತ್ತೇ ಫಸ್ಟ್ ಡೇ ಸೋತು ನೆಟ್ ಕೂಡ ಮಾಡ್ತಾರೆ ಸಾದ್ಯನೆ ಇದ್ದ ಹೆಂಗ್ಳು ಬೆಂಗಳೂರು ನಿಜವಾದ ಪೋಪಿನ ಪೂರ ಪ್ಲಾನ್ ಮಾಡ್ತಿತ್ತೊಟ್ಟು ಜೋಡಿ ಮಾಡ್ತೋಪಿತ್ತ ಸಸನ್ ನೆತ್ತಿರದೇ ಜೋಡಿ எங்களை பெங்களூர் எங்களை ஏறுச்சு எங்களுக்கு சோமி மேயருட குதிமல்த்தீனா சாதாரண பாருண்டு மெட்லு தாசையே போப்பி பார்த்தோம் அப்ப சைஸ் இல்ல பாருங்களூர் பெங்களூரு நிரீட்சணை பாசாப்பான்னு பண்ண சோமு பாருத்துல ரெட் ரவுண்ட் பாஸ் ஆந்து பக்க பாஸ் ஆனா அவியர் பாரி பர்nik கொண்டே பாரி பர்nik என்னதினே என்னதினே எங்க ஆண்டி வீட்டு தோனிட்டே ஏர் கிடைன பக்கா சரோப் குடை சரோப் குடை சரோப் மஸ்திகட் சரோப் பாரனி வண்டா பாரி பர் நானே பெங்களூர் ஃபர்ஸ்ட் அதெ ஃபர்ஸ்ட் பெங்களூர் மெட்ல் மெட்ல் எல்லையிட்ட எல்லையிட்ட தெருக்கு ஃபர்ஸ்ட் மெட்ல் ஐந்தேனே பெங்களூர் பெங்களூரே ஃபர்ஸ்ட் மெட்ல் புதறடை ஆ புதறடை அன் சௌல బ్యాంగ్లూర్ ఫస్ట్ కంప్లీట్ ఫైల్ నిర్వహిక ఆ సరి సీజన్ బ్యాంగ్ బాన్ మి దాదా దా ఫైట్ దాదాన அப்போ காசு கூட தால மாதனே இது எண்ணு

ஐன்பொருப்புனானே <caval67> அடவை காலீர் சுதீர் அவனே தந்து அவன் படி ౌల బాలి టాపుడు భార్య పత్ నెట్టే పుత్తూరుడు పత్త నాలెట నలుపుదన్న భార్య భారీ భారీ హైకర్లు అవే స్పీడ్ పడదా అప్పక జనకులు బండీ బంగు ఎంకులు బండి మూల బక్క అవును ఉంచు చే గిడకు నేరునోర బుడ్డి అల్త్ బా ఆ కాలేరు ఆ గుండ సూట్ ఆయిన జింగలి ಅವು ಎಂಗಲ್ ಒಂಚೂರು ಮಿಸ್ಟಿಕ್ ಅಲ್ಪ ಒಂದು ಮಿಸ್ಟಿಕ್ ಐನ್ ಇದು ನಾವೇ ಜೋಡಿತೀನಿ ಮೋಡ್ಲೆ ಎಂಗಲ್ ಮೋಡ್ಲ ಉದಾಯರ ಕಾರಣ ಅವೇ ಐಡ್ ದಾತ್ರೇನೆ ಅಲ್ತು ಬಕ ಅವ ಕಾಲ ಇರೋ ಐಕ್ ಸೂಟ್ ಐನೇ ಇಚ್ ಅತ್ತೆ ಅತ್ತೆ ಜಿ ಜೊತೆ ಬನ್ ಐಡ್ ದು ಮಾತ್ ಪಾರ್ ದೈಕು ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಎಂಗಲ್ ನ ಮಿಸ್ಟಿಕ್ ಇತ್ತ ಮುರಣಿ ಮುಗಿತನ ಸೀಸನ್ ಡ್ 2024 25 ಡ್ ಮಿಡ್ಲಾತೆ ಜಿ ನಮಕ್ ಗುಂಡೆ ಫಸ್ಟ್ ಮಲ್ತೆ ಓಲು

மெட்ல ரெண்டு மெட்ல ரெண்டு மெட்ல மெட்லோ மெட்லட் இத்தனை கோட கொணே அவேண்ட் டப்ப ரே கொணைச்சு ரூபாத உடுப்பி கொஞ்சம் மாளிக கொரியர் ஜோத்தோடு ಒಂದು ಮೂರು ವರ್ಷದ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್ ಇದೆ ಮಂಚ ಏರ್ಪುರ ಸಹಕಾರ ಮಾಡ್ತೀರಿ ಇರಿ ಏರು ಕಟ್ಟಿಯಲ್ಲ ಫಸ್ಟ್ ಪಂಡ ಏರು ಈರೊಂದು ಪೋರ್ಡ್ ಪಂಡ ಪಿರೋಡ್ ಜನ ಪೋರ್ಡ್ ಅತೆ ಒಂದು ಫೈನಾನ್ಷಿಯಲ್ ಅದಕ್ಕೆ ಜಂಡ ಒಂದು ಬೆರಿಸಾಯಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಅದು ಫೈನಾನ್ಷಿಯಲ್ ಡೆ ನಮರ ಏರ್ಡ್ಲ ಒಂದು ಮಾಲ್ದೆ ಆ ನಮ ನಮನೆ ತಾನ ಬೆರಿಸಾಯ ಬೆರಿಸಾಯ ಪಂಡ ಜೌಲಿ ಅರ್ ಮಾತ ಕಟ್ಟಲೇ ತೂಕ ಅಂತ ಪಂಡ ಏರಲ್ಲ ಕಂಬಳದ ಎಕ್ಸ್‌ಪರ್ಟ್ ನಕ್ಲೇ ಏರಲ್ಲ ಮರೋಡಿ ಕಿಟ್ಟಿ ಫಸ್ಟ್ ಏರು ಕಂತಿನೇ ಮರೋಡಿ ಕಿಟ್ಟ ನಾನು ಹೇಳ್ದಾದ್ರ கலத்தரு பண்ட நல்ல தும்ப அக்களிகிர் தாத பண்ப்பாரு பண்றேன் அது இத்தே இங்க அனுபவானு அனுபவம் கம்பளதா தாதா தாதா மாத்தாட்ல அனுபவம் நாங்க விடுப்பினாக்கால இழப்புனாக்கா மாத்தாட்டுல தும் அனுபவம் இருந்துச்சு

அவள அப்பங்க எது தின் அவளு என்ன அவளே பார்த்து எங்களு பர்ஃபிசர் சீசன் சித்தத்தை வந்துண்டு வா விபாக பிளான் நம்ம பல்லத எல்லா ಎಲ್ಲಕ್ಕೆ ಇದಂದ ಎಲ್ಲೆಟ್ಟು ಬಲ್ಲದ ಮಲ್ಲೆಕ್ ಹೆಂಗ್ ಬೋಪೂಜಂದ ಉಂಡ ಬಲ್ಲದ ಗುಂಡೆಲ್ಲ ಮಲ್ಲಾತ ಕೊಡಂಜಿನ ಮಲ್ಲಾತಿನೇ ಉಂಟು ಬಲ್ಲದ ಮಲ್ಲೆಗೆ ಪೂಜೆ ಅಂದ್ ಹೆಂಗ್ ಆವಂದ್ ಬಲ್ಲದ ಮಲ್ಲೆಟ್ ಎಲ್ಲಿ ಇಟ್ಟು நாய அத்தை முரணி கண்துனவண்ட் முரணி அல்பு அல்பு ரெட் எல்லாம் ரெண்டு பார்த்தா கஞ்சி நம்ம பண்ணி நம்ம திப்புளிய கஞ்சி ரெட் மெடல்ண்டு அனுபவாக்க மாத்திரிப்பேதான் அஞ்சு அனுபவம் எனக்கு அல்ப அல்ல அஹ் பூகூர் தப்பாத்தரு உடுப்பிக்கு ஐநு நம்ம உண்டிக்கு அல்பு கஞ்சூரு பைந்தோடு சப்போட் மல் எங்க எருக்கு மல் அரடனே நம்ம போத்தின் பைந்தூர் எங்களு விவேக்கட பண்ணி நம் கிடப்பா

ఇదే ఈ అనుభవ ప్రకారం ఇంత ఖర్చు వచ్చాడు ఎంచ ఎరు కట్టోళిన్ల పొస పేరు బరుపునం అదే పనిపారు పండ మూజి వర్షి మెడ్ల అండి పద్నాలుగు వర్షాల మెడ్లక జనరు ఎరు కట్టదు ఏదో కళ పండ దుట్టు ఖర్చు అప్పుడు ఈ ప్రకారం నాన్న ఎరు కట్టి ఉండు అంట భారీ బంగా పండ

ఎరు పండ కరెక్ట్ సూట్ ఆజర్లు పోదురు జొతే పోయి ஜட்டி கூற கித பரிச்சயூர் பெங்களூர் சுதீர் பண்ணதே ஆர்ன பூதாடித்து ஆறு ஆறு என்னெல்லாம் ஜோடில உண்டை பால்சர் போய் நாயர்ல போயிடுசரி போய் சரி ஆத்து பொய் சரி ஆய் சரி இவத்தாடு இவர்த்த ரெண்டு செம ரெண்டு செம எரு அட் பாப்பா அஞ்சது அது அட்

ನಾಗರಾಜ್ ನಾಗರಾಜ್ ಸ್ವಲ್ಪ ಗುಂಡೆಪ್ಪಿ ಅಂತ ಗುಂಡೆಪ್ಪಿ ಇದು ಪೊಸೆಯವರು ಬತ್ತ ಮೂಲಕ ಜಾಗ ಇತ್ತು ಅಂತ ಪೊಸೆಯವರು ಐಕ್ಯ ಆದ್ರೆ ಹಿಂದಿಯಪ್ಪ ಕಟ್ಟಿದೆ ಒಂದು ಕಿದೆ ಒಂದು ಫಸ್ಟ್ ಜಪನಾಗನೆ ಕಟ್ಟದ ಮೂರು ನಿಮಿಷ ಇತ್ತೇ ಇದೆ ಇತ್ತೇ ಎಲ್ಲೇ ಇತ್ತೇ ಮಾಲ್ಲ ಮಾಡ್ತೀನಿ ಇಲ್ಲ ಏನ ಬೇರೆ ಮಾಲ್ಲ ಮಾಡ್ತೀನಿ ಪೆತ್ತಲ ಉಲ್ಲ ಪೆತ್ತಲ ಉಲ್ಲ ಇರುವತ್ತಂದೆ ಪೆತ್ತಲ ಉಲ್ಲ ಸುರತ್ಗಲ್ ಪಾಂಚಜನ್ಯದ ಒಂದು ವಿಶೇಷತೆ ಆದ ಬಂಡ ಖಾಲಿ ಇರು ಮಾತ್ರ ಹತ್ತು ಹೈನುಗಾರಿಕೆಡ್ಲಾ ಮಗು ಒಂದ್ ಎಡ್ಡೆ ಪಂಡ ಸುರತ್ ಕಲ್ದ ಏರಿಯೋಡೆ ಸಾಧಾರಣ ಮಾತಾಡೋದೇ ಪೆತ್ತೋಲು ವಿಶೇಷ ದೇಸಿ ತಳಿ ದೇಸಿ ತಳಿ ಏನ ನಮ್ಮ ಗುಜರಾತ್ ಗಿರ್ ಗಿರ್ ತಳಿ ಅಂಜಿನ ಲಾಯ್ಕದ ಒಂದು ಎಡ್ಡೆ ಬ್ರೀಡ್ ಉಂಟು ಇತ್ತಿನ ಟಾಪ್ ಕ್ಲಾಸ್ ಬ್ರೀಡ್ ಪೂರಾ ಅಂಜಿನ ಪೆತ್ತೋನ್ ತೊಂದರೆ ಅಂದೆ ಪದಾರ್ಡ್ ವರ್ಷ ಹಿಡ್ದು ತುಂಬು ಗುಜರಾತ್ ಹಿಡ್ದೆ ಕನತ ದಿನ ಸೀನಿಯರ್ ರಡ್ಡ ಪು ಬರಿದಿನ ಪುರ ಉಂಡು ಸಂತಾನೋತ್ಪತ್ತಿ ಸಂತಾನೋತ್ಪತ್ತಿ ಇಂಜೆಕ್ಷನ್ ಬೇಕೆ ಬೇತದಲ್ಲ ಜಿ ಪಂಡ ಮುಲ್ಪ ಮೊಗಲ್ ಬೋರಿ ಹಿಡ್ದಲ್ಲ ಮಲ್ಪನತ್ತ ಇಂಜೆಕ್ಷನ್ ತ್ರೂರಿ ಮಲ್ಪನ ಏತ್ ಗಿರಿ ಏತ್ ಉಂಡ್ರಿ ಐನು ಐನು ಕೂಡ ಐನ್ ಮೊಗ್ಲು ముగ్గు ఫుల్ అయితా ఎండ్ లైఫ్ ఉంటా ము తమ్ముకు రెడ్ బొట్ సేర్ పత్ లీటర్ ఉంటా గొప్ప పేరు మాత్ర కమ్ి బండ్ నమ్మకైతే పేర్ ద్వాలిటీ సాధారణ ఏతు సంతా ఉత్పత్తి ముల్ సాధారణి పద్నైన్ ఇవ్వేత్త అమ్ముట సంతానోత్పత్తి ఆతం బొక్క ఇంచిన స్పెషాలిటీ మొగన స్పెషాలిటీపాయితా కడే కాలవనగా ಪೇರ್ ಗಮ್ಯವನಾಗ ಅದಪ್ಪು ಅತನ ಬೋರಿ ಮುಂಡುಲ್ ಆದಪ್ಪು ಅಪ್ಪುಟ್ಟಿನಿಂದ ಮಾಡ್ಬನ್ ಮಾಡ್ಕೆರೆ ಬೊಕ್ಕ ಲಾಸ್ಟ ಬಂಗಾಪಿನ ಟೈಮ್ ಅವೇನು ಮಗು ಕಾಸು ಕೊರ್ದು ಆ ಗೋಶಾಲೆಗೆ ಕುಡ್ದು ಇದರ್ದು ಹಿಂದೆ ಇಂಜಿನ ದೇತೋನು ಜೀರಿ ಇವನ್ ಧರ್ಮಸ್ಥಳ ಹೋಗ್ಲಾ ಒಂಜಿ ಪತ್ ಬೆತ್ತ ಮುಟ್ಟೆ ಗಿರ್ ಬೆತ್ತೋಲು ಮುಲ್ಪಾಡ್ದ ಅಡಿ ಕುರ್ದು ಇವನ್ ಆ ಬಚ್ಚಿನ ಪೇರ್ದೊಟ್ಟಿಗೆ ஜ விஜய ஜப்பினா

ద్తీయ తృతీయ

ಮೂರ ಮುಖಲ ಪುರ ಸಾಕಾರುದಾರ ಈರ್ನ ಎರಡು ಕಡೆ ಸ್ವಲ್ಪ ಮುಖಲ ಸಾ ಅವೆನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಆರ್ನ ಮಸ್ತ್ ಸಾಕಾರ ಅರೆಗ್ ಆರೆ ಎಲ್ಲೆಡ್ದಿ ನೆಟೆನೆ ಒಯ್ತೆನೆ ಅರೆಗ್ ಪಂಡ ಬಾರಿ ಆರ್ನ ಸಾಕಾರ ಪ್ರತಿ ಒಂಜಿಕ್ಲು ವೈಕಲ ಬೆಂಗಳೂರು ಆರ್ ಪೋದೆತ್ತೆರ್ ಯಾನ್ ಪೋತು ಯಾರ್ ಪೋತೆರ್ ಬೆಂಗ್ಳೂರು ಅಂಚೆ ಯೋಗೇಶ್ ಪೂಜಾರ್ ಇಪ್ಪರ್ತ್ ಪಾತೆರ್ ಯರ್ ಒಂಜಿ ಮೂಜಿ ನಾಲ್ ವರ್ಷ ಇಡುದು ಇರೊಂಜಿ ಎರು ಕಟ್ಟುದ್ ಬಲ್ಲದೆಲ್ಲ ಇಪ್ಪಗಡು ವರ್ಷ ಚಾಂಪಿಯನ್ ಲ ಆತರ್ ಪೊಯಿ ವರ್ಷಲ ರಡ್ಡ್ ಮೆಟಲ್ ಮಲ್ತಾರ್ ಪಂಡಾರ್ ಈ ಸರ್ತಿಲೆ ಪ್ರಯತ್ನ ಉಲ್ಲಾರ್ எங்களை கெட்ட ஆடு கமல கஷேத்த நானாதி இருந்தா குதர் மீத்து முட்டை போடு எங்கள்ட்ட பாத்துட்டு மஸ்து தேங்க்ஸ் தன்யவா